தமிழக அரசியல்ல, ஏன் இந்திய அரசியல்லையே இப்படி ஒரு கோரமான ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. அதாவது ஒரு ஒரு போராட்டம், ஒரு கோரிக்கைக்கான போராட்டம், ஒரு நீதிக்கான ஒரு போராட்டத்துல ஒரு உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படின்றது அதெல்லாம் வேற. ஆனா ஒரு கட்சி தலைவரை பார்க்க வந்ததுக்காக கொத்து கொத்தா அப்பாவி மக்களோட உயிர் போகுது அப்படின்னா அது இன்னைக்குதான். இந்திய அரசியல்லையே இன்னைக்கு கருப்பு நாளா அறிவிக்கணும், உண்மையாவே அறிவிக்கணும். அதாவது நமக்கு கிடைச்ச தகவல்ல இந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி உயர் அதிகாரி காவல்துறை அதிகாரி, அவரு இந்த தவெகவோட சம்பந்தப்பட்ட ஒரு நிர்வாகிக்கு போன் பண்ணி சொல்றாரு, ஏங்க நீங்க சொன்ன டைம் வேற, ஆனா இப்போ வரைக்கும் நீங்க வரல, நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த இடத்த ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க அடுத்த இடத்துக்கு போயிருங்க, அதுதான் சரியா இருக்கும், உங்களை பாக்குறதுக்காக கூட்டம் அல அலையா வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவரு பதிவு பண்றாரு. அதுக்கு வந்து இந்த நிர்வாகி அவரு இந்த இடத்துல ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா மனசாட்சி உறுத்துது, ஈரக்குலையெல்லாம் நடுங்குது, ஆனா அது கோபத்துலதான் பேச முடியுது. ஏன்னா காலையில இருந்து ஒருத்தரை பார்க்க வந்து நின்னதுக்காக மரணம் பரிசா போயிருக்கு, மரணம் பரிசா போயிருக்கு. நான் பின்னாடி வரேன். அந்த முக்கியமான நிர்வாகி ஒட்டுமொத்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயும் விஜய் ரசிகர் மன்றத்துல இருந்து எல்லா ஸ்டேட்டஸ்லயும் இந்த வீடியோவை பரப்பியிருக்காரு. இந்த கார்ட்டூன் வீடியோ, இந்த கார்ட்டூன் வீடியோவை விஜய் வரார், அதாவது இந்த பிகில் படத்துல என்னதான் நடக்கும்னு ஒரு பாட்டு வரும்ல, அந்த ரவுடி ஏரியாக்குள்ள போறது, அந்த ஏரியாக்குள்ள போறாராம், அதாவது விஜய் வராராம், வரட்டும் பாத்துக்கலாம், நம்ம யாருன்னு பலத்தை காட்டுவோம்னு இவரு திமிராவே அந்த அதிகாரி கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கூட்டம், இன்னொரு பக்கம் மீடியாவோட ஹைப்பு, இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகிறார், வந்து கொண்டிருக்கிறார்னு ஹைப்பு, சும்மா இருந்த எல்லாரையும் கிளப்பி எல்லாரையும் போக வச்சிருக்காங்க. இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கு இயல்பாவே ஒரு பிசிக் தன்மை இருக்கும். அவன்லாம் வந்து வெயில்ல விளையாண்டவன், ஓடி கீடி விளையாண்டவன், அவனுக்கு ஒரு பிசிக் தன்மை இருக்கும். ஆனா அந்த டூ கே கிட்ஸுக்கு வந்து பாக்குறதுக்கு ஓரளவு ஜைஜாண்டிக்கா இருந்தாலும் ஒரு பிசிக் தன்மை அதெல்லாம் பெருசா கிடையாது. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் படத்தை தேட்டர்ல போய் டிக்கெட் எடுக்கணும்னா கூட வரிசையில நின்று மோதி முட்டி மோதி தன்னை பிடிச்ச ரசிகரை வந்து படத்தை எடு டிக்கெட் எடுப்பான். ஆனா அந்த டூ கே கிட்ஸ் வந்து புக் my show இந்த மாதிரி தான் எடுப்பான். அப்படியான ஒரு ஆளை நீங்க கூட்டம் கூட்டமா கூப்பிட்டுருக்காங்க. கூட்டம் கூட்டமா கூப்பிட்டு நெருக்கடி. நான் விஜய் இன்னும் வரவே இல்லை, சம்பந்தப்பட்ட ஸ்பாட்டுக்கே வரல. இவ்வளவு நெருக்கடி ஆக ஆக காவல்துறை எச்சரிக்கை கொடுத்திருக்கு. ஆனாலும் இவங்க அதை பத்தி பொருட்படுத்தவே இல்லை. இவங்களுக்கு என்ன ஒரு பிராண்டுனா, சமீபத்துல ஒரு செய்தி வந்துச்சுல்ல, ஒரு பத்திரிகைக்காரர் போன் பண்ணி உங்க தலைவர் எங்க தலைவருக்கு உங்க உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பேசும்போது நீங்க வந்து எங்க தலைவர் வந்து பார்க்க வரீங்களான்னதுக்கு அந்த பத்திரிகைக்காரர் சொன்னாரு, நான் ஏங்க உங்களை பார்க்க வரணும், உங்க தலைவருக்கு பிடிச்சிருந்தா ஆபீஸ்க்கு வாங்க அப்படின்னதுக்கு இங்க இருந்து திரும்ப சொன்ன பதில் என்னன்னா, நான் வாங்க எங்க தலைவர் அங்க வந்தா தடியடி நடக்கும். அப்படின்னா என்னன்னா, இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. எங்க தலைவர் வந்தா கூட்டம் கூடும், மாசா இருக்கும், மரத்துல ஏறுவான், அதுல ஏறுவான், இதுல ஏறுவான், கரண்ட் கம்பத்தை உடைப்பான். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதை வந்து அதை அதாவது எங்களை பத்தி நெகட்டிவா கூட பேசிக்கிட்டே இரு, அதான் எங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதை இவங்க அதை ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி எத்தனை உயிர் போயிருக்கு. யாரு பதில் கொடுப்பா? யார் இப்ப இதுக்கெல்லாம் உத்தரவாதம்? யார் உத்தரவாதம்? சம்பந்தப்பட்ட மாவட்ட அந்த கட்சியோட நிர்வாகிகள் எல்லாரும் பதில் சொல்லணும். முக்கியமா கட்சியோட பொதுச் செயலாளர், மாநில நிர்வாகிகள், முக்கியமா விஜய். விஜய் நியாயமா கைது செய்யப்பட வேண்டியவர். இப்ப விஜய் எங்க? விஜய் எங்க? இந்த சுறா படத்துல வந்து உங்க ஏரியா மக்கள்லாம் வந்து பாதிக்கப்பட்ட உடனே இவர் உள்ளெல்லாம் பூந்து காப்பாத்தினார்ல, உன் கட்சிக்காரன் தானே செத்துருக்கான், உன் கட்சிக்காரன் தானே, ஐயோ பதறலையா? உங்களுக்கு பதறலையா? ஓடி போய் பார்க்கணும்னு தோணலையா? என்ன தெரியுமா பண்றாரு விஜய்? பதறி அடிச்சுட்டு கரூர்ல இருந்து விமான நிலையம் மூலியமா அங்கிருந்து சென்னைக்கு கிளம்பி வீட்டுல பதுங்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனா இதுல நான் இந்த ஒரு பதிவை எக்ஸ் தளத்துல போட்ட உடனே கூச்சமே இல்லாம மனசாட்சியே இல்லாம இந்த தாவேக்கா காரனுங்க வந்து பேசுறானுங்க, திமுக குறுகிய சந்துல இடம் கொடுத்துருச்சான், அதனாலதான் குறுகிய இடத்துல வந்து மாட்டினதுனாலதான் இவங்க என் பாலைவன ராஜஸ்தான் பாலைவனத்துல கொடுத்துருவோமா? ஏன்னா தமிழ்நாடே குறுகிய சந்து கொண்ட இடம் தான். தமிழ்நாட்டுல எந்த சந்து உனக்கு நூறு அடி ஆறு அடி சாலையா இருக்கு, எட்டு வழி சாலையா இருக்கு? தமிழ்நாட்டுல எந்த இடத்துல எட்டு வழி சாலையா பெரிய சாலையா இருக்கு? குறுகிய சாலை தான். தமிழ்நாடு முழுவதுமே இருக்கிற மார்க்கெட் ஏரியா எல்லாமே குறுகிய சாலை தான். எப்படிடா மனசாட்சியெல்லாம் பேசுறீங்க? உங்களுக்குலாம் கூச்சமே இல்லையா? திமுக வந்து இந்த இடத்துல அனுமதி இப்படி கொடுத்ததுனாலதான் உங்களுக்கு தேவையான காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தாச்சு, பெண் காவலர்களும் பணிக்கு அமர்த்தியாச்சு, ஆம்புலன்ஸையும் முன்னேற்பாடு கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. கட்சிக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு வேணும். உன் தலைவனை பாதுகாக்க அவ்வளவு பவுன்சர்கள் இருப்பீங்க, பொதுமக்களை பாதுகாக்க என்ன உங்களுக்கு என்ன கேடு? பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு பவுன்சர் ஏற்பாடு பண்ண மாட்டீங்களா? பெண்களுக்குன்னு இந்த இடம், இந்த ஆண்களுக்குன்னு இந்த இடம், வயதானவர்கள் இந்த இடத்துல நில்லுங்க அப்படின்லாம் பண்ண, அப்படியே ஏறுங்க, எங்கெங்கே இருந்து பாருங்க, எப்படி வேணாலும் பாருங்க, என் தலைவர் பாருங்க, சோ காட்டுறீங்களா? சோ காட்டுனீங்களா? எந்த யார் எந்த எந்த இந்த வீட்டுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? உங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? உறுத்தலையா? ஏ தயவு செய்து கட்சியை கலைச்சிட்டு போங்கயா. அடிப்படை அரசியல் அறிவு, ஒரு ஒரு அனுபவம் எதுவுமே இல்லாம உலக வரலாற்றிலேயே ஒரு கட்சி தலைவரை சுற்றுப்பயணத்துக்காக கொள்கை பேச வந்த தலைவருக்காக இத்தனை பேர் உயிரா இத்தனை பேர் உயிரியா கா நியாயமா சொல்லணும்னா ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க இனிமே சாகிறதுக்கு இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. முப்பத்தி மூணு பேர் செத்து இருக்கிறதா இப்ப இப்ப தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர் உயிரிழக்க வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. நீங்க நான் ஓப்பனா சொல்லணும்னா ஐம்பது பேரை திட்டமிட்டு கொலை பண்ணிருக்கீங்க.
ஐம்பது பேர் வீட்டுக்கும் ஐம்பது பேரோட வீட்டோட சாபத்துக்கும் நீ ஆளாயிருக்க. அவன் காலையில எவ்வளவு கனவோட போயிருப்பான், நான் விஜயை பார்த்துட்டு வர போறேன், விஜயை பார்த்துட்டு வர போறேன், விஜய் வந்து மாற்று தர போறாரு, விஜய் என்ன பா என் தளபதி தான் எல்லான்னு எவ்வளவு வார்த்தையோட போயிருப்பான். அஞ்சு மணி ஒருத்தன் பாக்குறான், அஞ்சு மணிக்கு வந்தேன்றான். ஒரு பொண்ணு இன்டர்வியூல சொல்லுது, நான் முன் நேற்று நைட்டே வந்துட்டேன். இந்த மனுஷன் காலையில ஒன்பது மணிக்கு தாங்க சென்னையில இருந்தே ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புறாரு. இவன் முன்னாடி நாள் நைட்டு வந்து உட்காந்துருக்கிறான். இப்ப எவ்வளவு பைத்தியமா இருக்கிறான். எப்படி ட்ரீட் பண்ற உன் கட்சி தொண்டனை, எப்படி ட்ரீட் பண்ற? நீ ஆளுங்கட்சியே குறை சொல்ற. உனக்கு மனசாட்சியே இருந்தா, மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா, அந்த மாநில நிர்வாகிகள்னு சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிற சிடிஆர், ராஜ்மோகன், புசி ஆனந்த், இன்னும் ஆதவ் அர்ஜுனா, இவங்கெல்லாம் எங்க அப்பாலிசா ஒரு பிரஸ் மீட்டு நடந்துருச்சுங்க, உண்மையிலேயே நாங்க வருத்தமா இருக்கிறோம், எங் அந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் நாங்க துணை நிக்கிறோம்னு ஒரு வார்த்தை விட்டியா? நடந்து மூணு மணி நேரம் ஆயிடுச்சு சம்பவம். விஜய் எங்க ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. துணை முதலமைச்சர் சொந்த வேலையா துபாய் போயிருக்கிறாரு. இப்ப பாதியில விட்டுட்டு திரும்பி ஓடி வந்துகிட்டு இருக்காரு. ஆனா விஜய் இங்க இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. நான் முட்டு கொடுக்கல. அரசு பொறுப்புல இருக்கிற அமைச்சர்கள், சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் எல்லாருமே தேவையான எல்லா உதவியும் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உன் கட்சி நிர்வாகி துண்டு போட்ட ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல காணும், ஒருத்தன் ஹாஸ்பிட்டல்ல காணும். எங்க எல்லா டிவிலையும் பாருங்க, மஞ்சள் துண்டு போட்ட எவனா ஒருத்தன் இருக்கானா? அதாவது அந்த கூட்டத்துல செருப்புலாம் கீழே கிடக்கு, தன்னோட உடமைய கூட பாதுகாத்துக்க முடியாத இக்கட்டான நிலை தான் அந்த இடத்துல இருந்திருக்கே. இப்படி எல்லாமா ஒரு கட்சி இப்படி இல்ல. அதாவது காவல்துறைக்கு உடனடியா உச்ச நீதிமன்றமே சரி இந்த வழக்கை தானா முன்னின்று வந்து நடத்தி இந்த சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளை கைது பண்ணணும். அரசியல்ல இப்படி ஒரு கோர கோர நாள், இப்படி ஒரு நாள் பார்த்ததே இல்லை. பேச பேச பதறுது. நான் இன்னும் நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். என்னடா என்னடா பண்றீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியில் அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? அந்த குடும்பத்தை யார் பாதுகாப்பா? ஆயிரம் கோடியை விட்டு வந்தேன், ரெண்டாயிரம் கோடியை விட்டேன், மூவ இப்ப இந்த இந்த வீட்டுக்கு நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் உயிர் வருமா? எதுக்கு விட்டு வந்த? ஏன்னா இவங்கள்ட்டயே விட்டு வந்தீங்க. இன்னும் இப்ப என்ன பேச போற? பார்த்து பார்த்து படிக்கிறது. ஒரு ஆம்புலன்ஸ் வருது கூட்டத்துல, ஆம்புலன்ஸை விடலாமா விடலாமான்னு பஞ்சு. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இன்னைக்கு ஆம்புலன்ஸ் உங்க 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 கூட்டத்துல சிக்கி தவிச்சவங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி எப்படி அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து அந்த அந்த எடுத்துட்டு போக முடியல. பாதி வழியில நிறைய பேர் செத்துருக்காங்களாம், பாதி வழியில நிறைய பேர் செத்துருக்கன்றாங்க. அந்த கா அந்த மருத்துவர்கள் திணறாங்க, என்னங்க இவ்வளவு பேரு அப்படின்னு. இவங்க வந்து நாகூர் அரசு மருத்துவமனையை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த ஆளு. இன்னைக்கு அரசு மருத்துவமனை இல்லைன்னா நீங்க என்ன நடக்கும்? இன்னும் எத்தனை பேர் ஆபத்தான நிலையில இருக்கான்? எத்தனை பேர் ஆபத்தான நிலையில இருக்காங்க? என்ன பதில் சொல்ல போறீங்க? வீட்டுக்குள்ள போய் பதுங்கிறதுக்கா ஓடிக்கிட்டு இருக்கீங்க? கூச்சமே இல்லாம என்ன இன்னொருத்தர் மேல இதை அரசியலாக்கி இன்னொருத்தர் மேல பழி போட்டு நீங்க நைட் நிம்மதியா தூங்கவே தூங்காதீங்க. உங்களுக்குலாம் உண்மையிலே மனசாட்சி இருந்தா தூங்காதீங்க. அந்த வீட்டு அந்த வீட்டு வாசலுக்கு போய் அந்த இறந்து போனவங்களோட போய் உட்காரு. விஜய்லாம் தயவுசெய்து உங்களே மனசாட்சி இருந்தா தயவுசெய்து நீங்களாம் கரூர்ல சென்னைக்கு போகவே கூடாது. போய் ஆஸ்பத்திரியில போய் விடிய விடிய உட்காரணும். கேட்டா ஒரு நம்ம கிடைச்ச ஒரு ரகசிய தகவல் வருது என்னன்னா, ஒரு காவல்துறை உயர் அதிகாரி வந்து சொன்னாராம், நீங்க இந்த நேரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடாது, இன்னும் கூட்டம் அதிகமாகவே. எத்தனை நாளைக்குடா எத்தனை நாளைக்குடா அவர் வந்தா கூட்டம் வரும் கூட்டம் வரும் பதிக்கிட்டே செத்து போயிட்டான் செத்து போயிட்டான், இதுக்கு மேல என்ன கூட்டம் வரும் கூட்டம் வரும். இன்னும் இதுக்கு செத்ததுக்கு அப்புறம் கூட உனக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி தானா? மனசாட்சியே இல்லையா? இந்த காணொலிய ரொம்ப உருக்கத்தோட நான் வந்து பதிவு பண்றேன். கை கால்லாம் நடுங்குது. என் பலி எண்ணிக்கைன்னு வரும்போது கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. என்னடா பலியா, அஞ்சு பேர் செத்துட்டாங்களா, பத்தாகுது, பதினஞ்சாகுது, இருபதாகுது, முப்பதாகுது, முப்பத்தி மூணு ஆகுது, ஒரு பேரிடரா? அப்ப நாற்பதுக்கு மேல போய்கிட்டு இருக்கு. இந்த இதை பார்க்க பார்க்க சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மட்டும் இல்ல, முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாரும் போறாங்கங்க. எதிர்கட்சி அமித்ஷா எல்லாரும் கண்டன அறிக்கையை தெரிவிக்கிறாங்க. விஜய் ஓடிக்கிட்டு இருக்காரு. இந்த தலைவர் அவங்கள காப்பாற்ற போறான், இந்த தலைவர் அவங்க மாற்றத்துக்கு வரப்போறான். ஒரு கையில போன் வச்சிருக்கீங்கல்ல, விர்ச்சுவல் வாரியர்ஸ் வீடியோ விடுறது இல்ல யாரும், தயவு செய்து ஏதோ நடந்துருச்சு ஒரு கண்ணீர் மல்க ஒரு வீடியோ, ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு, சரி விஜயோட முதல் பிரஸ் மீட் வந்து உண்மையிலேயே உணர்ந்திருக்காயா, மனசாட்சிப்படி உணர்ந்திருக்காயா, அப்பாலிசா மன்னிப்பு கேட்கிறாயா அப்படின்னாவது நாங்க ஏதோ பேசுறதுக்காக ஒரு ஒரு வாய்ப்பாவது கொடுக்கலாம்ல. தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கீங்க. எங்க மாநில நிர்வாகிகள் எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாம்? கா தமிழக காவல்துறை இனிமே இந்த கட்சி சுற்றுப்பயணத்தை முழுமையா தடை பண்ணணும், முழுமையா தடை பண்ணணும், முழுமையா தடை பண்ணணும். சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் முக்கியமா விஜயவே கைது பண்ணணும். அவங்க உண்மையிலேயே அவருக்கு மனசாட்சி இருந்தா என்னை கைது பண்ணுங்க, நான் சிறைக்கு வரேன்னு உட்காரணும், சீரியஸா உட்காரணும். இப்படி உங்களுக்கெல்லாம் மனசு தூக்கம் வருது, சாப்பாடு இன்னைக்கு இறங்குது, என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல.